Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு தமிழ் மாதமான ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்திற்கு மட்டும் 32 நாட்கள் ஏன்? அதை இந்த பகுதியில் பார்க்கலாம். தமிழ் மாதங்களின் கால அளவு சமமாக இருப்பது இல்லை. பங்குனி மாதம் 30 நாட்கள் என்றால் சித்திரை மாதம் 31 நாட்கள் என ஒவ்வொரு மாதமும் 30 31 நாட்கள் கொண்டு முடியும். ஆனால் ஆனி மாதம் மட்டும் 32 நாட்களை கொண்டுள்ளது. அது ஏன்? சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்தின் கடைசி மாதமாக வருவது ஆனி மாதம். நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 12 மணி நேரம் 38 நிமிடங்கள் வரை இந்த மாதத்தில் பகல் பொழுது நீண்டு இருக்கும். ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் காலம் என்பதால் இதனை மிதுன மாதம் என்றும் அழைப்பர். வடமொழியில் சேஷ்ட மாதம் என்று பெயர். சேஷ்டா என்றால் மூத்த அல்லது பெரிய என்று பொருள். ஆனி மாதம் தேவர்களுக்கு உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி. குறிப்பாக சொல்லணும்னா தேவர்களின் மாலை நேர பொழுது மனிதர்களாகிய நமக்கு ஆனி மாத காலமாகும். இந்த மாதத்தில் 32 நாட்கள் உள்ளன. தமிழ் மாதங்களில் பெரிய மாதமும் இதுவே. இந்த மாதத்திற்கு மட்டும் பிற மாதங்களுக்கு இல்லாதபடி ஏன் 32 நாட்கள் கொண்டுள்ளது? மிதுன ராசியானது அளவில் சற்று பெரிய ராசி என்பதால் இதனை கடக்க சூரியனுக்கு கூடுதல் நேரம் தேவைப்படுகிறது என்பதுதான் இதற்கு ஒரு காரணம். இந்த மாதத்தில் இந்த சூரியன் கடக்க அதிக நேரம் ஆவதால் இந்த மாதத்தில் பகல் பொழுதின் அளவும் அதிகரித்து இருக்கிறது. ஆனி மாதத்தில் வரும் கேட்டை நட்சத்திர நாளில் சேஷ்டாபிஷேகம் என்ற விழா ஆலயங்களில் நடைபெறும். அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் சேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. கேட்டை நட்சத்திரத்தை. இந்த நட்சத்திரத்துக்கு உரிய தேவதை இந்திரன். சில இன்னும் விவரங்களை நாளை பகுதி.